இன்றைக்கி நம்ம கிச்சனில் நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Welcome to Harshi creative kitchen. நம்ம வீட்டில் சாம்பார் வைக்கும்போது சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த சாம்பார்னாலே அலறி கட்டிட்டு ஓடுவாங்க. ஏன்னா அந்த சாம்பாரில் பருப்பு இருக்கிறதுனால அந்த பருப்பு வந்து கேஸை ஃபார்ம் ஆக்கி விட்டுடும் உடம்புல அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கேஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி பருப்பை வேக வைக்கும்போது அது மேலே வரக்கூடிய இந்த நுரை மாதிரி வருது பார்த்திங்களா, இதை நம்ம எடுத்து வெளியில் போட்டுடணும். அதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு 4-5 பல் பூண்டு. இந்த பருப்புலேயே நம்ம பூண்டு போட்டு வேக வைக்கிறதுனால நம்மளுக்கு கேஸும் ஃபார்ம் ஆகாது. அதுலேயே எல்லா காயும் ஒன்றா போட்டு வேக வைக்கிறதுனால நம்மளுக்கு டைமும் சேவ் ஆகும். இதனால் சாம்பார் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு எந்த ஒரு கேஸ் பிரச்சனையும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் மழை நாள் ஆகட்டும் வெயில் நாள் ஆகட்டும் நிறைய எறும்பு தொல்லை அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உப்பு இல்லைனா சால்ட்டு உப்பு ரெண்டுத்தில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. இது கூட நாப்தலின் பால் கொஞ்சோண்டு இடித்து சேர்த்துக்கோங்க, தூள் மாதிரி ஆக்கிட்டு. இந்த மாதிரி பொடி செஞ்சதை நம்ம எறும்புகள் எங்கே இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் போட்டுட்டிங்கன்னா எறும்புகள் வராது. இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் வீடை துடைக்கும் போது கூட நீங்கள் இந்த மாதிரி செய்யறதுனால நம்மளுக்கு எறும்பு தொல்லையிலேருந்து விடுபடலாம். எறும்புகள் வந்து எந்த நாளில் எங்கே எந்த பொருள் வச்சாலும் உடனே வந்துடும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே நீங்கள் கொஞ்சமாக லவங்கத்தை கூட வச்சு இடித்து அந்த எறும்பு எங்கே இருக்குதோ அந்த இடத்துல போட்டுக்கிட்டு வரலாம். வாங்க நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம இரும்பு கடாயெல்லாம் நம்ம வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிட்டோம்னாலும் அதில் துருப்பிடிக்கும். அதுக்கு நம்ம அந்த கடாயை, இரும்பு கடாயை நல்லா கழுவிட்டு காய வச்சுட்டு அது மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி வைங்க. அப்போ தான் வந்து அந்த இரும்பு கடாயில் துரு ஏறாமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வர்றதுனால இரும்பு கடாய் வந்து நீண்ட நாளைக்கு எந்தவித துருவும் இல்லாமல் நீண்ட நாளைக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் நம்ம இரும்பு கடாயில் செய்யும்போது நம்மளுக்கு இரும்பு சத்தும் கிடைக்கும். நான்ஸ்டிக் தவா, அலுமினிய கடாய் இதிலலாம் நம்ம செய்கிறத விட இந்த இரும்பு கடாயில் செய்யக்கூடிய உணவுப் பொருளில் அதிகமான அளவு இரும்பு சத்து கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த இரும்பு கடாயை ஒவ்வொரு முறையும் நம்ம யூஸ் பண்ண பிறகு கழுவி காய வச்சுட்டு இந்த மாதிரி எண்ணெய் தடவி வச்சுட்டிங்கன்னா நீண்ட நாளைக்கு வரும். வாங்க நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம இட்லி சுடும்போது இட்லி பாத்திரத்தில் அடியில் காஞ்ச எலுமிச்சை தோலாகட்டும் நல்ல எலுமிச்சை தோலாகட்டும் பிழிஞ்ச பிறகு அதை இதில் போட்டு வைங்க. இட்லி பானை அடியில் எந்தவித கரையும் பிடிக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம உருளைக்கிழங்குகளை வேக வைக்கும்போது சில உருளைக்கிழங்குகள் வேகாது. அப்படி இப்போ இருக்கும் பட்சத்தில் நம்ம வாங்கிட்டு வரக்கூடிய உருளைக்கிழங்கை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இதை மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டு குக்கரில் போட்டு வேக வச்சிங்கன்னா 2 விசில் விடுற இடத்துல ஒரு விசில் விடுறீங்கனாலே உங்களுக்கு உருளைக்கிழங்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும். உங்களுக்கு இதனால் கேஸும் மிச்சமாகும், டைமும் சேவ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நம்ம குக்கரில் வச்சு வேக வைக்கும்போது இது கூடவே பருப்பு இல்லை பட்டாணி இந்த மாதிரி எதனா கூட நம்ம இது கூடவே வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே தெரிஞ்சவங்களுக்கு சரி, தெரியாதவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு டிப்ஸாக இருக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம வீட்டில் சாதம் மீந்து போச்சுன்னா அந்த சாதத்தை வீணாக்காமல் அதை திரும்பவும் புது சாதம் போல் சூடு பண்ணி சாப்பிட்லாம். அதுக்கு நம்ம ஒரு கடாயில் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு அது நடுவில் இதை வச்சு மேலே மூடிட்டுங்க. மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த சாதம் நல்லா பொல பொலன்னு இருக்கும். நம்ம வடித்த சாதம் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறதுக்காக அரிசி உளுந்து ஊற வைப்போம். அந்த மாதிரி ஊற வைக்கிறது அரிசியை ஊற வைக்கும்போதே கழுவிட்டு அதுக்கப்புறமா அதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணியும் மிச்சமாகும். அந்த தண்ணியே நம்ம ஊற்றி மாவு அரைச்சோம்னா மாவும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம உளுந்தை ஊற வைக்கிறதுக்கு மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்தை ஊற வைங்க. அது கூடவே கொஞ்சமாக ஜவ்வரிசியையும் ஊற வச்சுக்கோங்க. மாவு ஜவ்வரிசின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம ஊற வைக்கிறதுனால இட்லி வந்து நல்லா பஞ்சு போல் நல்லா மெத்து மெத்துன்னு வரும். 5 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் உளுந்து போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு அரை டம்ளர் அளவு ஜவ்வரிசி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஜவ்வரிசி இல்லை அப்படின்னா கூடவே ஒரு அரை கப்பு அளவு அவல் எடுத்துக்கோங்க. இந்த குவான்டிட்டியில் நீங்கள் அரிசி உளுந்து அரைக்கும்போது இட்லி நல்லா மெத்துன்னு சாஃப்டாக வரும். அதே மாதிரி நம்ம உளுந்து அரைக்கும்போது அந்த உளுந்து கிரைண்டரில் போட்டாலும் சரி, மிக்சியில் போட்டாலும் சரி, அதனோட மோட்டரு சூடாயிடுச்சுன்னா அந்த சூடு உளுந்தோட பொச பொசப்பை அடக்கிடும். அதனால் உளுந்து வந்து அடைஞ்சி ஆட்டி எடுத்தோம்னா நம்மளுக்கு இட்லி வந்து சாஃப்டாக வராது. அந்த மாதிரி மோட்டார் வந்து சூடாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம இதில் ஒரு 10 ஐஸ் க்யூபை போட்டு அரைச்சிங்கன்னா மிஷின் வந்து சூடாகாமல் இருக்கும். இதனால் உங்களுக்கு உளுந்தும் நல்லா பொச பொசன்னு பொங்கி வந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நல்லா பொச பொசன்னு உளுந்தை ஆட்டி எடுக்கும்போது நம்மளுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக வரும். உளுந்தை ரொம்ப நேரம் ஓட்டி எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி எடுக்கிறதுனால நம்மளுக்கு இட்லி வந்து சாஃப்டாக வராமல் கல்லாட்டம் வரும். இப்போ இந்த மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து தான் ஆட்டணும். நிறைய தண்ணியை உடனேவும் ஊற்றக்கூடாது. மாவு ரொம்ப தண்ணி ஆகிட்டாலும் நம்மளுக்கு இட்லி சாஃப்டாக வராது. பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். மாவு கிள்ளி போட்டால் அது அப்படியே விழற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இந்த முறையில் மாவாட்டி இட்லி சுட்டு பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். உங்கள் வீட்டு வாஷிங் மிஷினில் துணி போட்டிங்கன்னா அந்த துணியில் இருக்கிற அழுக்கு போகலையா, அதுக்கு நீங்கள் இந்த முறையை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கு நீங்கள் முதல்ல ஒரு கோல்கேட் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. வெள்ளை கலரில் இருக்கிற பேஸ்ட்டாக மட்டும் இருந்தால் போதும், கலரில் இருக்கிறது வேண்டாம். இந்த மாதிரி பசங்களோட சட்டையில் இருக்க காலரில் இந்த மாதிரி கோல்கேட் பேஸ்ட்டை அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு அதை நல்லா கசக்கி விடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் டிட்டர்ஜென்ட் போடலாம். டிட்டர்ஜென்ட்டோ இல்லைன்னா வாஷிங் லிக்விடோ போடலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால அந்த காலரில் இருக்க அழுக்கு நல்லாவே விட்டு போகுது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பசங்களாகட்டும் இல்லைன்னா ஹஸ்பண்ட் ஆகட்டும், அவங்களுடைய காலரில் இருக்கிற அந்த அழுக்கு வந்து போகவே போகாது. நம்ம என்ன தான் ப்ரெஷ் போட்டோம்னாலும் இந்த மாதிரி ரெண்டே நிமிஷத்தில் அந்த அழுக்கு எல்லாத்தையுமே எடுத்து விட்டுறது இந்த கோல்கேட் பேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எல்லா சட்டைக்குமே நீங்கள் இதை போட்டு நல்லா கசக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் துவைச்சி பாருங்கள். எந்த வித கஷ்டமும் இல்லாமல் காலரில் இருக்க அழுக்கும் ஆகட்டும் துணிகளில் இருக்க எல்லா அழுக்குமே அழகாக போயிடும். இந்த டிப்ஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இதை நான் வெள்ளை கலர் சட்டையில் போட்டு காமிக்கிறேன். இந்த வெள்ளை சட்டையில் எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். முதல்ல அந்த சட்டையை கொஞ்சமாக ஈரமாக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த பேஸ்ட்டை எடுத்து அதில் அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்ட்டு. இதை நீங்கள் தேய்க்கும் போதே அதில் இருக்க அழுக்கு போகிறத நல்லாவே பார்க்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வழக்கம் போல் துவைச்சிங்கன்னா எல்லா துணியுமே பளிச்சுன்னு இருக்கும். நான் உங்களுக்கு துணியை துவைச்சிட்டு காய வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அதில் அழுக்கு போயிருக்குது அப்படின்றத. இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது எனக்கு. அதனால தான் உங்கள் கூட அதை ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் இனிமேல் ரொம்ப கை வலிக்க காலர் அழுக்கு போலியேன்னு சொல்லி தேய்க்க வேண்டியதே இல்லை. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதில் மட்டும் இல்லாமல் பிள்ளைங்களோட சட்டையில் வேறு எங்கேயாவது கரை இருந்தாலும் அந்த இடத்துலையும் இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இதை நான் அலசிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. காலர் அழுக்கு போலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட வேண்டாம். ஈஸியாக நம்ம துணியை துவைச்சி எடுத்துடலாம். அழுக்கு நல்லாவே போயிருந்துச்சு, நீங்களே பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.